ஒரு காட்டுக்குள்ள எப்பவுமே ஒன்னா இருக்கிற குருவி, கிளி, கொக்கு, கழுகு, புறா எல்லாருமே சேர்ந்து சோம்பேறி காக்காவை பார்க்க வந்தாங்க. காக்கா தன்னோட படுக்கல படுத்துக்கிட்டு இருக்கிற எல்லா பறவைங்களையும் பார்த்துச்சு. என்ன குருவி, எல்லாரும் சேர்ந்து என்ன பாக்குறதுக்காக வந்திருக்கீங்க? உங்ககிட்ட நிறைய நவதானியம் இருக்குல்ல, அத கொஞ்சம் எங்களுக்கு தானமா கொடுன்னு கேட்க வந்தோம் காக்கா. ஐயோ குருவி, தங்கத்தை மறந்துட்ட. தங்கம் மட்டும் இல்ல புறா, வெள்ளிய கூட குருவி மறந்துருச்சு. இது ரொம்ப நல்லா இருக்கு. தங்கம் வெள்ளிய மட்டுமா மறந்துருச்சு, வைரத்தை கூட மறந்துருச்சு. நீங்க எல்லாருமே என்ன கிண்டல் பண்ணி பேசுறீங்கன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. இதுல எல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட ஆசையே இல்ல. இது வரைக்குமே கிடைக்கல, இதுக்கு அப்புறம் கூட கிடைக்காது. தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்பி போங்க. காக்கா, நாங்க எதுக்காக வந்தோம்னு தெரியுமா? எனக்கு தெரியாது. அப்படி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கூட எனக்கு இல்ல. எனக்கு தெரியறது எல்லாமே பசி எடுக்கும்போது வயிறு நிறைய சாப்பிடணும், அதே மாதிரி தூக்கம் வரும்போது நல்லா தூங்கணும். அதுதான் எனக்கு தெரிஞ்ச விஷயம். நீ வாழ்றதே வேஸ்ட்டுன்னு எங்களுக்கு தெரியும். ஆனா நாங்க வந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லியே ஆகணும்னு உனக்கு கூட தெரியும் தானே? இப்போ நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன என்ன செய்யணும்னு பாக்குறீங்க? உன்னை வேலைக்காரனா ஆக்கணும்னு பாக்குறோம். நீ பொழைக்கிறதுக்கு நீயே காசு சம்பாதிக்கணும்னு யோசிக்கிறோம். செய்ய மாட்டியா? இதெல்லாம் உங்களால முடியாதுன்னு தெரியும். வந்த விஷயத்த சொல்லுங்க. எங்களுக்கு சொல்றதுக்கு எந்த கஷ்டமும் இல்ல. ஆனா நாங்க சொன்னா அதனால நீ கஷ்டப்படுவேன்னு யோசிக்கிறோம். சொல்லட்டுமா? இங்க பாரு காக்கா, என்ன இருந்தாலும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நாளா நம்மளுக்கு சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கிடைச்சுக்கிட்டு இருந்துச்சு. எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். இப்ப வந்திருக்கிறது மழைக்காலம். நம்ம சாப்பாட்டுக்காக ரொம்பவே கஷ்டப்பட போறோம்னு நினைக்கிறேன். அது எனக்கு இல்ல, உங்களுக்காக தான். நாங்க உனக்கு சாப்பாடு குடுக்கலன்னா நீ சாப்பாடுக்கு என்ன பண்ணுவ? எங்கிருந்து சாப்பாடை கொண்டு வருவ? எங்கிருந்து வேணும்னா நான் சம்பாதிச்சுக்குவேன். இதுக்கப்புறம் நீங்க சாப்பாடு கொண்டு வராதீங்க, நானே சாப்பாடை சம்பாதிச்சுக்கிறேன். அது எப்படின்னு சொல்லு பாக்கலாம். நாங்க ஃப்ரெண்ட்ஷிப் வச்ச நாள்ல இருந்து பாத்துக்கிட்டு தான். பெட்டு மேல இருந்து எந்திரிச்சு என்னைக்காச்சு நீ சாப்பாட தேடி இருப்பியா? சொல்லு பாக்கலாம். ஒரு நாள் என்ன சாப்பாடு கொண்டு வான்னு கேட்ட, அதுக்கப்புறம் மறுநாள் புறா கிட்ட கேட்ட, அதுக்கப்புறம் கிளி கிட்ட கேட்ட. சில பேருக்கு உன்னோட நட்பு வேண்டான்னு நினைக்கும் போது கழுகு கூட உனக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துச்சு. அதுக்காக இப்ப நான் உங்களுக்கு கையெடுத்து கும்பிடணுமா, இல்ல உங்க கால்ல விழுந்து கும்பிடணுமா?
இந்த காக்காவை விட்டுட்டு வாங்க, நம்ம போலாம். நம்ம எவ்வளவு சொன்னாலும் இதுக்கு மட்டும் பாசிட்டிவ் திங்கிங்கே வராது. நம்ம இதுக்காக என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் இதுக்கு புத்தி வராது. நம்ம கிளம்பி போலாம். அப்படி சொன்ன உடனே சோம்பேறி காக்கா எதை பத்தியும் கவலைப்படாம பயப்படாம கிளம்புங்க, நான் ஒண்ணு உங்களை இங்கே இருங்கன்னு சொல்லலையே, சொல்ல கூட மாட்டேன். காக்கா, உங்க மேல இருக்கிற மதிப்பு மரியாதையோட சொல்றேன், நான் சொல்றத கேளுங்க. மழை காலம் ஆரம்பமாயிடுச்சு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி மழை வரும்போது சாப்பாட்டுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டோன்னு உனக்கு தெரியாது. அந்த மாதிரி மழை ரெண்டு மூணு நாளாவே இருந்தா நம்ம பசியில தான் இருக்கணும். அதுக்குதான் காக்கா நம்ம எல்லாருமே போய் மூணு நாளுக்கு தேவையான சாப்பாடை கொண்டு வரலாம். அதுக்குதான் உன்னையும் கூப்பிட வந்தோம். மறுபடியும் நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது. நீங்க எல்லாருமே பேசினதையே பேசி எனக்கு தலைவலி உண்டாக்காதீங்க. நீங்க எல்லாருமே சேர்ந்து எவ்வளவே சொன்னாலும் உங்க பேச்ச நான் கேட்க மாட்டேன். கட்டில இருந்து கீழே இறங்க மாட்டேன். இந்த வீட்டை விட்டு வெளியே கூட வர மாட்டேன். இப்படி காக்கா திமிரா பதில் சொன்னப்போ அங்க வந்த பறவைங்க எல்லாருமே கோவப்பட்டாங்க. இப்படி எல்லா பறவைங்களும் காக்கா மேல கோவப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போய் ஒரு மரத்து மேல உக்காந்தாங்க. பறவைங்களை பார்த்து, டியர் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்னும் மூணு நாளைக்கு சரியான மழை வரப்போகுது. இந்த கிளைமேட்டை பார்த்தா கூட நல்லா தெரியுது. அதுக்குதான் அவங்க அவங்களுக்கு தேவையான சாப்பாட அவங்க அவங்களே கொண்டு வந்து வச்சுக்கணும். இந்த விஷயத்த மட்டும் யாருமே மறக்காதீங்க. சரிடி. ஆமாங்குருவி, நீ சொன்னது கூட உண்மைதான். டியர் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்பவே சொல்லிடுறேன், இந்த மழை காலத்துல அந்த காக்கா வந்து என்கிட்ட சாப்பாடு ஏதாச்சும் கேட்டுச்சுன்னா நான் கண்டிப்பா கொடுக்க மாட்டேன். நீங்க என்ன திட்டினாலும் சரி, அடிச்சாலும் சரி. நான் கூட அப்படிதான் குருவி. நான் கூட கொடுக்க மாட்டேன். அதுக்கு கஷ்டம் என்னன்னு தெரியணும், பசி என்னன்னு தெரியணும், அது கஷ்டப்பட்டு துடி துடிக்கணும். அப்பதான் அதுக்கு புத்தி வரும். நம்ம கொண்டு வந்து போட்டா அது சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்ப வளர்த்து வச்சிருக்கு. இப்ப கூட அதோட வாழ்க்கைய நம்ம தான் சரி செய்யணும். இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற கடைசி வாய்ப்பு. இந்த மாதிரி ஒரு சான்ஸ் நம்மளுக்கு இதுக்கப்புறம் கிடைக்காது. என்ன சொல்ற குருவி? நீங்க எல்லாரும் சொல்லும் போது நான் மட்டும் என்ன பண்ண போறேன் பறவை? காக்கா வந்து உங்க வீட்டுங்கள சாப்பாடு கேட்டுச்சுன்னா இறக்கப்படாதீங்க. இல்ல குடுக்க மாட்டேன். இப்படி எல்லா பறவைங்களும் பேசிக்கிட்டு சாப்பாடை தேடிக்கிட்டு அவங்கவுங்க ஒரு ஒரு பக்கம் போனாங்க. இப்படி நாள் போய்கிட்டே இருந்துச்சு. இப்படி ஆகாயத்துல இடி மின்னலோட மழையும் வந்துச்சு. இப்படி மழை வர்றத பார்த்து எல்லா பறவைங்களும் அவங்கவுங்க வீட்டுல பத்திரமா இருந்தாங்க. அது ரெண்டாவது நாள். மழை கொஞ்சம் கூட குறையவே இல்ல. கொஞ்ச நேரம் கூட விடாம மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. சோம்பேறி காக்காவுக்கு பசி எடுத்துச்சு. அது படுத்த இடத்துல இருந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு டைனிங் டேபிளுக்கு வந்து சாப்பாட தேடிச்சு. ஐயோ, ரொம்பவே பசி எடுக்குது.
சாப்பிடுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஏதாச்சும் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்களான்னு பார்த்தா இங்க எதுவுமே இல்ல. இப்போ மரியாதைய பார்க்காம சாப்பாடுக்காக ஃப்ரெண்ட்ஸுங்க வீட்டுக்கு போனோம் அப்படி சொல்லி வெளியே வந்துச்சு. வெளியே வந்து பார்க்கும்போது இடி மின்னலோட ஜோரான மழை வந்துகிட்டு இருந்துச்சு. மழை தண்ணியால காடு முழுக்க நனைஞ்சிருந்துச்சு. அந்த பயத்தினால காக்கா வெளியே போவாம வீட்டுக்குள்ளேயே திரும்பி வந்துருச்சு. ஜன்னல் வழியா வெளியே பார்த்துச்சு. இப்போ என்ன பண்றது? ரொம்ப பசி எடுக்குது, என்னால பசி தாங்க முடியலையே. இப்படி பசியிலேயே சாவுறதோட ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட போய் மழையில நனைஞ்சுக்கிட்டே சாப்பாடு கேக்குறது தான் பெட்டர். பறவைங்களுக்கு ரொம்ப இறக்க குணம் அதிகம். இப்படி காக்கா சரியான முடிவு எடுத்து வெளியே வந்து பயத்தோட குருவியோட வீட்டுக்கு போச்சு. குருவிக்கு வந்திருக்கிறது சோம்பேறி காக்கான்னு தெரிஞ்சு போச்சு. குருவி காக்காவுக்கு இறக்கம் காட்டக்கூடாதுன்னு, வந்திருக்கிறது யாரே ஆனாலும் சரி, நான் கதவு திறக்க மாட்டேன், என்கிட்ட பேசணும்னா ஜன்னல் பக்கம் வந்து பேசுங்க அப்படி சொன்ன உடனே காக்கா குருவியோட ஜன்னல் கிட்ட வந்துச்சு. காக்காவை பார்த்து, அட காக்கா, என்ன இவ்ளோ மழையில என் வீட்டை தேடி வந்திருக்க? குருவி, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, சாப்பாடு இருந்தா குடுக்கறியா? அத மட்டும் கேட்காத, அதுக்காக வந்திருந்தா வந்த வழிய பாத்துக்கிட்டு போ. உனக்கு சாப்பாடு வேணான்னு தானே சொன்னேன், இப்ப மறுபடியும் எதுக்காக வந்திருக்க? இப்படி குருவி காக்காவோட சோம்பேறித்தனத்தை நினைச்சு அதே மாதிரி காக்காவை திட்டிக்கிட்டு இருந்துச்சு. காக்கா எவ்வளவோ கெஞ்சினாலும் குருவி அதுக்கு சாப்பாடு குடுக்கல. அப்ப காக்காவுக்கு கோவம் வந்து அப்படியே கோவத்தோட பறவையோட வீட்டுக்கு வந்துச்சு. ஓஹோ, நீதானா? என்னோட கண்ணை என்னாலேயே நம்ப முடியல. நீதான் என் வீட்டுக்கு வந்திருக்கேன்னு நினைச்சா எனக்கு இன்னும் நம்பிக்கையே வரல காக்கா. நீ என்ன சொன்னாலும் செய்யறேன் பறவை, ரொம்ப பசி எடுக்குது, சாப்பாடு குடுக்கறியா? வேணானா தண்ணி குடுக்கறேன், ஆனா சாப்பாட மட்டும் குடுக்க மாட்டேன். நாங்க சம்பாதிச்ச சாப்பாட உனக்கு எதுக்கு குடுக்கணும்? இல்ல குடுக்க மாட்டேன் போ அப்படி சொல்லி வெளியே அனுப்பி தாப்பால போட்டுச்சு. அவ்வளோ மழையில கூட காக்காவுக்கு துக்கம் வந்துருச்சு. அழுந்துகிட்டே கவலைப்பட்டுக்கிட்டே கிளியோட வீட்டுக்கு வந்துச்சு. யார் அது? ஓ, சோம்பேறி காக்காவா? சாரிங்க, நான் உங்களோட ஃப்ரெண்ட் கிடையாது. என்னால உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது, தயவு செஞ்சு கிளம்புங்க. அது இல்ல கிளி, நான் செஞ்ச தப்பு என்னன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. உங்களுக்கு எப்படி அவமானம் பண்ணேன்னு கூட தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் அந்த மாதிரி செய்ய மாட்டேன். என்ன நம்பி எனக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுக்குறீங்களா?
இங்க பாரு காக்கா, நீ என்னோட கால்ல விழுந்து கெஞ்சினாலும் நான் உனக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டேன். நீ தண்ணி கேட்டா கூட வீட்ல இருக்கிற தண்ணிய கொடுக்காம மழை தண்ணிய புடிச்சு குடுக்கறேன். இப்படி குருவி கூட அப்படி பேசுனதை பார்த்து காக்காவோட மனசு உடைஞ்சு போச்சு. இப்படி எங்கேயுமே போகாம அழுந்துகிட்டே தன்னோட வீட்டுக்கே வந்துச்சு. பசியிலேயே படுத்து தூங்கிடுச்சு. இப்படி ரெண்டு மூணு நாள் ஆச்சு. மழை நின்னு போச்சு. எல்லா பறவைங்களும் ஒன்னா சேர்ந்து காக்கா அவங்கவுங்க வீட்டுக்கு வந்துட்டு போனதை பத்தி பேசிக்கிட்டு காக்காவை பார்க்க வந்தாங்க. காக்கா பசியிலேயே மயங்கி போய் கிடந்துச்சு. இந்த விஷயம் பறவைங்களுக்கு புரிஞ்சிச்சு. அப்போ எல்லா பறவைங்களும் ஒன்னா சேர்ந்து அந்த காக்காவுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் காக்கா எந்திரிச்சு கண்ணை திறந்து பார்த்து, ஃப்ரெண்ட்ஸ், என்ன மன்னிச்சிடுங்க. சாப்பாடு ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி வேலை கூட மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நான் கூட என்னோட பசிய தீர்த்துக்கிறதுக்காக உங்க கூட வேலைக்கு வரேன். இப்படி அன்னையிலிருந்து அந்த காட்டுல இருக்கிற எல்லா பறவைங்களும் ஒத்துமையா சந்தோஷமா இருந்தாங்க. காக்கா கூட தன்னோட சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சந்தோஷமா இருந்துச்சு. கோபாலபுரம் அப்படிங்கிற ஊர்ல தத்தா அப்படிங்கிற குருவி இருந்துச்சு. தத்தா குருவிக்கு ஆதிக்குருவி அப்படிங்கிற அண்ணன் இருந்தான். அண்ணா, அப்பா இறந்துட்டாங்க. நம்ம இப்போ அனாதையா ஆயிட்டோம். நம்ம என்ன வேலை செஞ்சு பொழைக்கிறது அண்ணே? தத்தா, நீ எதுக்குமே கவலைப்படாத. எல்லாத்துக்கும் ஒரு வழி இருக்கு. அப்பா நம்மளுக்கு கொஞ்சம் பூமி நிலத்தை விட்டுட்டு போனாருல, அதுல நம்ம விவசாயம் செஞ்சுட்டு பொழைக்கலாம். ஆனா அண்ணன், நம்மளுக்கு விவசாயம் செய்ய தெரியாதுல்ல. தத்தா, நம்ம எந்த வேலை இருந்தாலும் சரி, வராதுன்னு பின்னாடியே இருக்கக்கூடாது. நம்ம தைரியமா அந்த வேலைய செய்ய ஆரம்பிச்சோன்னா கண்டிப்பா நம்ம அந்த வேலைய செஞ்சு முடிக்கலாம். சரி அண்ணே, அப்போ நம்ம விவசாயத்தை ஆரம்பிக்கலாம். நம்ம விவசாயம் செய்யணும்னா நம்மளுக்கு விதைங்க வேணும். அந்த மாதிரி விதைங்களை வாங்குறதுக்காக நம்ம கடன் வாங்கணும். ஐயோ, கடனா? நம்மளுக்கு அப்பா எப்பவுமே சொல்லுவாருல்ல, கடன் வாங்குறது தப்பு அப்படின்னு. ஒரு வாட்டி நம்ம கடன் வாங்கிட்டா அதுக்கப்புறம் நம்ம தேவைக்காக அடிக்கடிக்கு கடன் வாங்கிட்டே இருப்போம் அப்படின்னு. நம்ம கடன் வாங்கணுமா அண்ணா? கடனை வாங்கிதான் ஆகணும் தத்தா. நம்மளுக்கு இருக்கிற ஒரே வழி அப்படின்னா அது விவசாயம் செய்யறது. அந்த விவசாயத்துக்காக நம்ம கடன் வாங்கித்தான் ஆகணும். என்ன நம்பு தத்தா, நம்ம வாங்கின கடத்தை நம்மளுக்கு விளைச்சல் ஆன உடனேயே கொடுத்துடலாம்.
இப்படி ஆதிக்குருவி தன்னோட தம்பியான தத்தா குருவிய சம்மதிக்க வச்சிச்சு. சரி அண்ணன், நீங்க சொன்ன மாதிரியே கடனை வாங்கலாம். ஆனா நம்மளுக்கு கடன் கொடுக்கறதுக்கு யார் இருக்காங்க? அதுக்காக நீ கவலைப்படாத தத்தா. பக்கத்து ஊர்ல வீரா அப்படின்னு என்னோட சிநேகிதன் இருக்கான். அவன் ரொம்ப நல்லவன். அவன் நம்மளுக்காக கண்டிப்பா கடனை கொடுப்பான். அவங்கிட்ட கேட்டு பாக்குறேன். அப்படியா? சரி அண்ணா, உடனே வாங்க, அவங்க கிட்ட போய் கேட்டு பார்க்கலாம். அப்படி சொல்லி ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி அந்த காக்காவை பார்க்க போனாங்க. வீரா அவங்கள பார்த்து, என்ன நண்பா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்பதான் நான் உன்னோட ஞாபகத்துக்கு வந்தேனா? அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல நண்பா, எனக்கு ஒரு அவசியம் இருந்துச்சு, அதனாலதான் வந்தேன். அப்படியா? என்னால உனக்கு என்ன உதவி வேணும்? என்கிட்ட சரியா சொல்லு நண்பா. வீரா, உனக்கு தெரியும் இல்ல, எங்க அப்பா கொஞ்ச நாளுக்கு முன்ன இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்க பாரு, இவன் என்னோட தம்பி தத்தா. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களுக்கு இருக்கிற நிலத்துல விவசாயம் செய்யலான்னு யோசிக்கிறோம். ஆனா விவசாயம் செய்யறதுக்கு காசு இல்லாததுனால உன்னை தேடி வந்தோம். அப்படி அவங்க எதுக்காக அங்க வந்தாங்கன்னு விவரமா சொன்னா ஆதி. அப்பனா உங்களுக்கு இப்போ விவசாயம் செய்யறதுக்கு காசு வேணும்னு சொல்றீங்க. சரி நண்பா, நீ கேட்ட மாதிரியே நான் உனக்கு கொஞ்சம் பணத்தை கடனா குடுக்கறேன். அதுக்காக நீ உங்ககிட்ட இருக்கிற நிலத்தை என்கிட்ட அடகு வைக்கணும். அதுக்காக உன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு இல்ல, இது வியாபாரம் இல்லையா? வியாபாரத்துல கணக்கா இருக்கிறது நல்லது தானே? அண்ணே, நம்ம இவங்கிட்ட நம்ம நிலத்தை அடமானம் வைக்கணுமா? இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா அண்ணே? வேண்டான்னு யோசிக்கிறேன். என்ன ஆதி, உன் தம்பி ஏதோ சொல்றான், என் மேல உன் தம்பிக்கு நம்பிக்கை இல்ல போல. அப்படியெல்லாம் ஒன்னில்ல வீரா, உன் மேல நம்பிக்கை இல்லனா நாங்க ரெண்டு பேரும் இவ்வளவு தூரம் வந்திருப்போமா? நீ கேட்ட மாதிரியே நாளைக்கு நிலப்பத்திரத்தை கொண்டு வந்து உங்ககிட்ட குடுக்கறேன். ரொம்ப நல்ல முடிவுதான் எடுத்திருக்க ஆதி. நாளைக்கு காலையில உனக்காக நான் கண்டிப்பா காத்துக்கிட்டு இருப்பேன். தத்தா குருவி தன்னோட அண்ணன் குருவியான ஆதிகிட்ட இந்த பூமிய அடகு வைக்காதேன்னு எவ்வளவே கேட்டுக்கிட்டா கூட வீரா காக்கா கிட்ட சொத்து பத்திரத்தை அடமான வச்சு கடனா கொஞ்சம் பணத்தை வாங்கிட்டு போனாங்க. தத்தா, நீ நம்ம அடமான வச்ச நிலத்தை பத்தி யோசிக்காம விவசாயத்தை பத்தி யோசி. நம்ம நம்ம நிலத்துல நல்லபடியா விவசாயம் செஞ்சு நாலு காசு சம்பாதிக்கலாம். நம்ம கடனை எல்லாம் சீக்கிரமா தீக்கலாம். நம்ம நம்ம பூமியில என்ன விவசாயம் செய்யறது அண்ணே? நான் கூட அத பத்தி தான் யோசிக்கிறேன். நம்ம அந்த நிலத்துல காய்கறிய விளைவிக்கலாம்.
ஆ, நல்ல யோசனை அண்ணன். காய்கறி தான் சீக்கிரமா விளையும். நம்ம சீக்கிரமா கொண்டு போய் வித்து நம்ம கடனை சீக்கிரமா தீர்த்திடலாம். இப்படி அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களோட பூமியில காய்கறிய வளர்த்தாங்க. இப்படி அவங்க வளர்த்த காய்கறியெல்லாம் அவங்க கை சேர்ந்து அதை கொண்டு போய் சந்தையில வித்தாங்க. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. வீரா காக்கா கடனை கேட்டு ஆதிய பார்க்க வந்துச்சு. என்ன ஆதி, கடன் வாங்குனதுக்கு அப்புறம் அத குடுக்க மறந்துட்டியா? என்கிட்ட கடன் வாங்கி ஒரு வருஷம் ஆயிடுச்சு, என்னோட காசு எங்க? ஆதி, என்ன மன்னிச்சிடு, உன்னோட காசு குடுக்கறதுக்கு தாமதமாயிடுச்சு. இன்னும் ஒரு வாரத்துல குடுத்துடுறேன். உனக்கு என்ன பத்தி தெரியாத ஆதி, நான் ஒரு வாட்டி சொன்னா சொன்னதுதான். இன்னிலிருந்து உன்னோட நிலம் என்னோட இது. அண்ணா, என்ன நடக்குது இங்க? நீ வீராவுக்கு எல்லா காசும் குடுத்துட்டேன்னு சொன்ன. தத்தா, நான் உங்ககிட்ட பொய் சொல்லிட்டேன். நான் வீராவுக்கு காசே குடுக்கல. அந்த காசெல்லாம் என்னோட அவசரத்துக்காக செலவாயிடுச்சு. ஆதி, எனக்கு அதெல்லாம் தெரியாது. இப்ப நீ அந்த பூமியை எனக்கு குடுக்கறியா, இல்ல எனக்கு அடிமையா என் கை கீழ வேலை செய்றியா? வீரா, நான் உன் கை கீழ வேலையே செய்யறேன். அண்ணன், நீ யாருக்கிட்டயும் வேலை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. நம்போ நம்மளோட பூமிய அவனுக்கே கொடுத்துடலாம். வேணும்னா நம்ம வேற கூலி வேலைய செஞ்சுக்கலாம். இப்படி தத்தா ஆதி ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களோட பூமிய வீராக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல ஆதி அந்த பூமியில விவசாயம் செய்யறத பார்த்து தத்தா, என்ன அண்ணே, இந்த நிலம் நம்மளோடது இல்ல, அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக இங்க விவசாயம் செய்யற? ஆதி குருவி அதுக்கு சிரிச்சுக்கிட்டே, ஆமா தத்தா, இந்த பூமி நம்மளோடது கிடையாது, என்னது. உங்ககிட்ட இருந்து இந்த பூமிய எப்படி வாங்குறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்பதான் என்னோட நண்பனான வீரா இந்த மாதிரி ஒரு ஐடியா கொடுத்தான். இந்த பூமிய என் பேர்ல நானே எழுதிக்கிட்டேன். அண்ணா, நீங்க என்ன ஏமாத்திட்டீங்களா? ஆமா, இன்னையிலிருந்து இந்த பூமிக்கு உனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அப்படி சொல்லி ஆதிக்குருவி தத்தா குருவிய வீட்டை விட்டே வெளியே அனுப்பிடுச்சு. இப்படி தத்தா குருவி அங்கிருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே போயிடுச்சு. இப்படி போகும்போது தத்தா குருவிக்கு ரொம்பவே பசி எடுத்துச்சு. அம்மா, ரொம்ப பசி எடுக்குதே. அப்படி பேசிக்கிட்டே அந்த பக்கம் இந்த பக்கம் பார்க்கும்போது தூரத்துல நவாப்பழம் மரத்தை பார்த்துச்சு. தத்தா குருவி அந்த மரத்துக்கிட்ட வந்து அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டுச்சு. அந்த பழம் ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. ஆஹா, இந்த பழம் எவ்வளவு ருசியா இருக்கு. இந்த மாதிரி ஒரு பழத்தை இதுவரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்ல. அந்த பழத்தை சாப்பிட்டு கொஞ்ச தூரத்துல தண்ணி குடிக்க போயிட்டு வந்து பார்த்தப்போ அங்க ரெண்டு பறவைங்க அந்த மரத்தை வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஐயையோ, இவ்ளோ நேரம் என்னோட பசிய தீர்த்த இந்த மரத்தை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படி தத்தா குருவி அந்த மரத்துக்கிட்ட வந்து, நிறுத்துங்க, இந்த மரத்தை எதுக்காக வெட்டுறீங்க? இந்த மரம் என்னோட பசிய தீர்த்த மரம். இந்த மரத்தை நீங்க வெட்டக்கூடாது. அத சொல்றதுக்கு நீ யாரு? இந்த மரத்தை வெட்டி வித்தா எங்களுக்கு எவ்வளவு லாபம் கிடைக்கும்னு தெரியுமா? இப்ப உனக்காக எங்களுக்கு வரப்போற காசை விட்டுற முடியுமா? உங்களுக்கு தேவை காசு தானே, நான் குடுக்கறேன். இப்படி தத்தா குருவி அதுகிட்ட இருக்கிற காசை கொடுத்து அந்த பறவைங்களை அங்கிருந்து அனுப்பி வச்சிடுச்சு. அத பாத்துக்கிட்டு இருந்த நவாப்பழ மரம் இப்படி சொல்லிச்சு, ஆஹா, எவ்வளவு நல்ல குருவி இது. நான் நாலு பழத்தை கொடுத்து அதோட பசிய ஆத்துனேன்னு என்னோட உயிரை இந்த குருவி காப்பாத்திச்சு. அப்படி சொல்லி அந்த நவாப்பழ மரம், குருவி உன்னோட பேர் என்ன? அந்த நவாப்பழ மரம் பேசுறது பார்த்து கொஞ்ச நேரம் ஒண்ணுமே புரியாத இருந்த தத்தா குருவி தன்னோட கதைய பத்தி எல்லா விஷயத்த பத்தியும் அந்த மரத்துக்கிட்ட சொல்லிச்சு. தத்தா குருவியோட கதைய கேட்டதுக்கு அப்புறம், தத்தா, உன்னோட நல்ல குணத்தை பார்த்து உங்க அண்ணன் உனக்கு துரோகம் பண்ணிட்டான். நான் உனக்கு அதிசயமான விதைங்களை கொடுக்கறேன். இத கொண்டு போய் ஒரு பக்கம் நட்டு வை. அப்படி சொல்லி அந்த விதைங்களை கொடுத்துச்சு. ஆனா இந்த மரம் ஒரு நாளைக்கு ஒரு பழத்தை தான் கொடுக்கும். இப்படி அந்த நவாப்பழம் கொடுத்த விதைய கொண்டு போய் தத்தா குருவி ஒரு பக்கம் விதைய போட்டு தண்ணி ஊத்திச்சு. அது உடனே ஒரு பெரிய மரமா மாறி ஒரு பழத்தை கொடுத்துச்சு. தத்தா குருவி அதிசயத்தோட அந்த பழத்தை எடுத்து பார்க்கும்போது அதுல தங்கம் இருந்துச்சு. நவ்வா பழம் தங்கமா? இதுக்கப்புறம் என்னோட கஷ்டம் எல்லாமே தீர்ந்துரும். தத்தா குருவி அந்த தங்கத்தை கொண்டு போய் வித்து ஒரு பழக்கடைய போட்டு வியாபாரத்தை ஆரம்பிச்சிச்சு. இப்படி எப்பவுமே அந்த மரத்துக்கிட்ட வந்து அந்த மரம் குடுக்கற அந்த நவ்வா தங்க பழத்தை கொண்டு போய் வித்து காசு சம்பாதிச்சிச்சு. இப்படி கொஞ்ச நாள்லயே பெரிய பணக்காரனானா தத்தா குருவி. இந்த விஷயம் ஆதி குருவிக்கு தெரிஞ்சிச்சு. ஐயோ, அனாவசியமா என்னோட தம்பிக்கு துரோகம் செஞ்சிட்டேனே. அப்படி அத பத்தி யோசிச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டே தத்தா குருவி கிட்ட போய், தத்தா, நான் உனக்கு துரோகம் பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடு. அண்ணன், உங்களோட துரோகத்தால எனக்கு நல்லதுதான் நடந்துச்சு. இல்லனா நான் கூட உங்க கூடயே சேர்ந்து அந்த விவசாய பூமியில இதுவரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருந்திருப்பேன். இங்க பாருங்க, இந்த காசை எடுத்துக்கிட்டு இதுக்கப்புறம் என்கிட்ட வராதீங்க. பாம்புக்கு பால் ஊத்தலாம், வீட்ல வச்சுக்க கூடாது. அப்படி சொல்லி ஆதி குருவிக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்து தத்தா குருவி அனுப்பி வச்சிச்சு.